யாரிலிருந்து யார் வந்தது? புழுவும் வண்ணாத்தி பூச்சியும் கதை. ஒரு அழகான பூஞ்சோலையில் ஒரு புழுவும் ஒரு வண்ணாத்தி பூச்சியும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தன. ஒரு நாள் அவர்கள் யாரிலிருந்து யார் வந்தது என்பது பற்றி வினவ ஆரம்பித்தனர்.
நான் தான் முதலில் வந்தேன்
என்று புழு பெருமையாக கூறியது.
நான் மண்ணில் இருந்து பிறந்து இலைகளை சாப்பிட்டு வளர்ந்தேன். வண்ணத்து பூச்சிகள் பறந்து திரியும் முன்பே நான் பூமியில் ஊர்ந்து திரிந்தேன்.
அது உண்மைதான்,
வண்ணத்துப்பூச்சி ஒப்புக்கொண்டது.
ஆனால் உனக்கு இறக்கைகள் இல்லை. நான் பறக்க முடியும், அது உன்னால் முடியாது.
பறப்பது எல்லாவற்றையும் விட முக்கியமானதா?
புழு கேட்டது.
நான் மண்ணில் வளர்ந்து புதிய தாவரங்களை உருவாக்க உதவுகிறேன். நான் இல்லாமல் உனக்கு சாப்பிட எந்த இலைகளும் இருக்காது.
அதுவும் உண்மைதான்,
வண்ணத்துப்பூச்சி ஒப்புக்கொண்டது.
நாம் இருவரும் முக்கியம். ஆனால் நான் முதலில் வந்தேன். ஏனெனில் என் முட்டைகள் புழுக்களை விட பல ஆண்டுகளுக்கு முன்பே இருந்தன.
ஆனால் என் முன்னோர்கள் பூமியில் ஊர்ந்து திரிந்த போது உன் முன்னோர்கள் இன்னும் முட்டைகளாக இருந்தன.
புழு வாதிட்டது. இவ்வாறு யாரிலிருந்து யார் வந்தது என்பது பற்றிய விவாதம் தொடர்ந்தது. யாரும் வெற்றி பெற முடியவில்லை. ஏனெனில் இரு தரப்பினரும் நியாயமான வாதங்களை முன்வைத்தனர். சிறிது நேரம் கழித்து வண்ணத்துப்பூச்சி சோர்வடைந்து ஒரு இலையில் அமர்ந்தது.
இந்த விவாதத்தை முடித்துக் கொள்வோம்
என்று அது புழுவிடம் கூறியது.
நாம் இருவரும் ஒரே இயற்கையின் படைப்புகள். நாம் இருவரும் இந்த உலகில் முக்கிய பங்கு வகிக்கிறோம். யார் முதலில் வந்தது என்பது முக்கியமல்ல. நாம் ஒன்றாக வேலை செய்து இந்த உலகத்தை அழகான இடமாக மாற்றுவோம்.
புழு வண்ணத்துப்பூச்சியின் கருத்துக்கு ஒப்புக்கொண்டது. அன்றிலிருந்து அவர்கள் ஒன்றாக வேலை செய்து பூஞ்சோலையை இன்னும் அழகாக மாற்றினர். நீதி. ஒவ்வொரு உயிரினமும் தனித்துவமானது மற்றும் முக்கியமானது. யார் முதலில் வந்தது என்பதை விட ஒன்றாக வேலை செய்து உலகை மேம்படுத்துவது முக்கியம். நம் வேறுபாடுகளை மதித்து ஒற்றுமையுடன் வாழ்வது அவசியம்.